ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மாணிக்க கல், அந்த மாணிக்க கல்லுக்கு அபார ஒளி. அந்த ஒளியை கொண்டுதான் ரத்தனத்தை விரும்புகிறார். ஒளி இல்லைன்னா ரத்தனத்துக்கு எந்த பிரபாவமும் இல்லை. ஒரு புஷ்பம், அந்த புஷ்பத்துக்கு அபார மணம், அந்த மணத்தை கொண்டுதான் புஷ்பத்துக்கே வைபவம். எல்லாம் புஷ்பத்துக்கு ஏத்த மணத்தால தானே, ஒளியால தானே ரத்தனத்துக்கு ஏத்தம். உடனே ஒருத்தர் கேட்டார், சுவாமி அந்த ஒளியை மட்டும் எனக்கு கொடுத்துருமே, அந்த மணத்தை மட்டும் எனக்கு கொடுத்துருமே. ஐயோ, அதை நம்ம பண்ண முடியும்? ஒளிங்கிறது மாணிக்கத்தை விட்டு பிரிந்து நிற்காது, மணம்ங்கிறது பூவை விட்டு பிரிந்து நிற்காது. மணத்தாலதான் பூவுக்கேத்தம், ஆனா பூவில்லாமல் மணம் இல்லை. ஒளியாலதான் ரத்தனத்துக்கு ஏத்தம், ஆனா ரத்தனம் இல்லாமல் ஒளி இல்லை. அதே போல பார்த்தோம்னா பாஸ்கரேண பிரபாயதா அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேண பிரபாயதா. சூரியனுக்கு ஒளியாலதான் ஏத்தம், ஆனா ஒளிக்கற்றைய தனியா வாங்கிட முடியாது. சூரியனை ஆதரித்தே நிற்கும். கோல் தேடி ஓடும் கொழுந்ததே பொன்னதே, மால் தேடி ஓடும் மனம். ஒரு அழகான சுத்தர் கொடி படர்ந்திருக்கு மரத்துல, என்ன கொடியால மரத்துக்கு ஏத்தம், ஆனா மரம் இல்லாட்டா கொடி எங்கேயானு படர முடியுமா? அதே போல பிராட்டிங்கிறவள் பிரபை, பெரிய ஒளிய போன்றவள். மாணிக்கம் பகவான், ஒளி பிராட்டி. பிராட்டிங்கிற ஒளியாலதான் மாணிக்கத்துக்கு ஏத்தம். ஆனா மாணிக்கம்ங்கிற பெருமாள் இல்லாமல் பிராட்டி தனித்து நிற்க மாட்டாள். இவள் அவனை சார்ந்துதான் நிற்பளே தவிர தனித்து எங்கேயான் பிராட்டி சேவை சாதிப்படா. அவ்வளவு தூரம் கோலமலர் பாவை அன்பாகிய என் அன்பேயோன்னு தெரிவிக்கிறார் ஆழ்வார். கோலமலர் பாவைக்கு அன்பன் அவளுக்கு ஏத்தான், அவனுக்கு காந்தை பிராட்டிக்கு ஏத்தான். இப்படி விட்டு பிரியாத ரெண்டு பேருடைய சௌசாதிரிஜம் சம்பிரதாயத்துல வைபவம். ஆக பெருமையெல்லாம் அவளுக்கு, அவளால் அவனுக்கு பெருமை, ஆனா அவளும் அவனுக்கு சொத்து. அப்படி பார்த்தோம்னாலும் ஒளியத்தானே கொண்டாட போறோம், வெறுங்கல்லாரான கொண்டாடி இருப்பாளா. அதனாலதான் மாத்திருதேவ பவாங்கிற பிராட்டிக்கு தனிச்சிறப்பு உரைக்கப்பட்டது. இந்த ஸ்ரீசூக்தங்கிறது இப்படிப்பட்ட பிராட்டியினுடைய சொரூப ரூப குண விபவங்கள் இத்தனை சொல்லுவதற்காக ஏற்பட்டதான். இதை தெரிஞ்சதான் எம்பெருமானார் சரணாதிகத்தினுடைய ஆரம்பத்துல கொண்டாடினார். பகவன் நாராயண அபிமத அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலாதி அனவதிகாதிசயா சங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயன் தேவீம் நித்யான பாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்ய மகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் சரணமகம் பிரபத்யே. உன் திருவடிகளை பத்துகிறேன். ஸ்ரீசூக்தம் முழுக்க ஒரு தட்டு, இந்த நாலு வரி சாமி எழுதினது ஒரு தட்டு. இதுல எத்தனை அர்த்தங்கள் இருக்குமோ அத்தனையை பிழிஞ்சு ரசமாக கொடுத்தார் சுவாமி சரணாதிகத்தினுடைய ஆரம்பத்திலே. எது கைவிளக்காக? சதுஸ்லோக்கியை கொண்டு. பட்டருக்கு எது கைவிளக்கு? சரணாகதி கத்தியத்தினுடைய முதல் நாலு வார்த்தைகள். சுவாமி வேதாந்த தேசிகனார் கூரத்தாழ்வானுக்கு எது கைவிளக்கு? பட்டருடைய சீசூக்திகள் கூரத்தாழ்வானையும் ஆளவந்தாரையும் ராமானுஜரையும் பின்பற்றினவை. தேசிகன் தான் எழுதினார். இந்த நாலு பேருடைய திருவாக்கியும் பின்பற்றி தான் எழுதினார். இன்றளவும் பேசிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம், பேசி முடிக்க ஆறும் போறதில்லை. ஒரே வார்த்தையால் ஆள வந்தார் தானும் தெரிவித்தார். சதுஸ்லோக்கி ஆரம்பத்திலே சாந்தத்தே புருஷோத்தம பணிபதி சையா ஆசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரா யவனிகாமாயா ஜெகன்மோகினி பிரம்மேசாதி சுரப்பிரஜத்த ததிதத்த தாச ஸ்ரீரித்தேவச்ச நாமத்தே பகவதி ப்ரூம கதம் துவாம் வயம். உன் வைபவத்தை நான் எங்கே பேசி முடிக்க போறேன்? இன்னைக்கு இல்லே நாளைக்கு இல்லே 10 வருஷம் பேசினாலும் நான் முடிக்க போறதில்லை. ஆச்சரியம் தெரியுமா? உனக்கு ரமான்னு 2 எழுத்து பேரு, கமலான்னு 3 எழுத்து பேரு, லக்ஷ்மிஹின்னு 2 எழுத்து பேரு, இதெல்லாத்தையும் பத்தி நான் சொல்ல போறதில்லை. உனக்கு ஒரு எழுத்து பேர் இருக்கே ஸ்ரீஹி, இந்த ஒரு எழுத்து பேரை சொல்லியே நான் முடிக்க போறதில்லை. அப்புறம் நான் 2 எழுத்து 3 எழுத்து பத்தி நான் பேச போறேன். நமக்கு என்ன வந்து வாச்சுதுன்னா, இது லக்ஷ்மி சூக்தம்னு வச்சிருக்க கூடாதா, இதை ரமா சூக்தம்னு வச்சிருக்க கூடாதா, ஸ்ரீ சூக்தம் விட்டா இதுதான் வம்பே ஆரம்பம். இந்த ஒரு எழுத்து பேரை என்னைக்கு நாம சொல்லி முடிக்க போறோம்? ஆள வந்தாரே முடிக்க முடியாதுன்னு விட்டார். இருந்தாலும் கடற்கரையில நின்று கடலலையை பார்க்குமா போலே கரையில நின்று நாச்சியாருடைய வைபவத்திலே ஓரிரு துளிகளை நாமும் பார்க்கலாம்ங்கிறது விஷயம். அந்த துளி முதல்ல பார்த்தோம்னா ஸ்ரீசூக்தம்ங்கிறது பிறந்தது எப்படி, வளர்ந்தது எப்படி, ஸ்ரீசூக்தம்ங்கிற அந்த 4-5 வார்த்தைக்கு என்ன வைபவம்னு பார்த்தோம்னா 15 ருக்குக்கள் கொண்டது ஸ்ரீசூக்தம். இது எங்க பிறந்தது? பாஞ்சராத்திரத்திலே லக்ஷ்மி தந்திரம்னு சொல்லுவார்கள். பாஞ்சராத்திரத்தினுடைய கடைசியிலே பிராட்டியினுடைய வைபவத்தை சொல்றதுக்காக லக்ஷ்மி தந்திரம்னு பெரிய கிரந்தம் அமைத்தார். அது 50 அத்தியாயங்கள் கொண்டது. இந்த 50 அத்தியாயத்திலே கடைசி அத்தியாயத்துலதான் பிராட்டி தன் வைபவத்தை தானே சொல்லுகிறார். ஆரிடத்திலே இந்திரன் கேட்க இந்திரனுக்கு பிராட்டி தன் வைபவத்தை சொல்லிட்டு இருக்கார். அழகான விஷயம். ஸ்ரீ ருவாச்ச வார்த்தையும் தெரிவிக்கிறேன், அர்த்தத்தையும் தெரிவிக்கிறேன். தேவோ நாராயணோ நாம ஜெகத சத்துஷபதி ஆத்மாச்ச சர்வலோகானாம் ஷாட்குண்ய அனந்த விக்கிரக சர்வ பிரகிருதி ரீசானஹ சர்வஜ சர்வகாரியகிருத் நிரதிஷ்டோ அனவத்யச்ச சர்வ கல்யாண சம்ஸ்ரய தமசாம் தேஜசாம் சைவ பாசகா ஸ்வ பிரகாசதா அந்தர்யாமி நியந்தாச்ச பாவாபாவ விபாவனா. பிராட்டி தன் வைபவத்தை சொல்ல ஆரம்பிச்சவள். சரணமூல்யம் தாறு முதல்ல சொல்லிருக்கலாம். இப்ப அடியன் படித்த 6 வார்த்தையும் பகவானை பத்தி. இந்த முதல் 6 வரியாலே யாரை சொல்லிட்டா? பெரியவர் பெரியவர் பெரியவர். முதல்ல அவரை பத்தி கொண்டாடுறா பிராட்டி. இங்க எதுக்கு தன்னை பத்தி சொல்ல வந்தவள் யாரையோ பத்தி சொல்லிட்டு இருக்காள்னா தான் அவனை அண்டி இலைங்கிறத முதல்ல சொல்லிக்கணும் இல்லையா? அவர் வைபவத்தை பேசினாத்தான் தன் வைபவத்தை என்னன்னே சொல்ல முடியும். பெருமாள் இதே போலத்தான் பண்ணார் அழகா. கண்கள் சிவந்து கரியவாய் பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்கல் இறகு சுடர் இறகு விலகு மகர குண்டலத்தன் கொண்டல் வண்ணன் ஆழ்வார்களை பாய்ச்சனம். இந்த கண்கள் சிவந்து பதிகத்தை ரெண்டா பிரிப்பா. 2.5 பாட்டு ஒரு பக்கம், மிச்சம் 7.5 பாட்டு மத்தொன்னு. ஆழ்வார் பகவான் என்ன பண்ணா, இவ்வாரம் உன் ஆத்மாவுடைய பெருமையை நான் சொல்லிக் கொடுக்கணும்னா, ஆழ்வார் உன்னோட நான் இனிமே சேரமாட்டேன், நான் ஒதுங்கி போயிடுறேன், நீ ரொம்ப பெரியவன், நான் ரொம்ப தாழ்ந்தவன், உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது, உன்னோட நான் எதுக்கு இருக்கணும், விலவர சிரிச்சுட்டேனே, நான் பிரிஞ்சே போயிடுறேன், கிட்டக்க வர மாட்டேன்னு விலக ஆரம்பிச்சார். பார்த்தான் பகவான் கிடைச்சதே ஒருத்தர், இவரு இனிமே நம்மோட வரமாட்டேன்னு தான் நான் எங்க போறதுப்பா. அழ்வீர் இந்த ஆத்மாவை பத்தி அவ்வளவு மோசமா நினைக்காதீங்க, ஜீவாத்மா ரொம்ப வசந்தது, வாரம் நம்ம ஜீவாத்மாவை பத்தி சொல்லி புரிய வைக்கிறேன்னா.
இவர் தான் தம் பெருமை கேட்டா கிட்டக்கே வரமாட்டாரு, நான் வரவே போறதில்ல, அதனாலதான் வரமாட்டேங்கிறேன்னு. ஆத்தான் பகவான் வாண்டாம் ஆழ்வீர், என்னை பத்தி சொல்றேன் கேட்டு கிட்டக்க வாரம், என் வைபவம் சொல்றேன்னா இவனை பத்தி சொல்றான் போறான் போல இருக்கு. கிட்டக்க போனார் ஆழ்வார். ஆரம்பிச்சா கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து தன் அழகையெல்லாம் ரெண்டரை பாட்டால சொன்னான். ஆழ்வார் அப்படியே மயங்கி போய் இவ்வளவு அழகா இவ்வளவு அழகா கேட்டுட்டே நின்று இருந்தாராம். இந்த பாட்டு மாறினதே தெரியாம ரெண்டரையாவது பாட்டு தாண்டின உடனே, இப்படிப்பட்ட எனக்கு என்ன பெருமை தெரியுமா ஆழ்வீரே, உம்மை போன்ற பக்தர்கள்லாம் என் சரீரம்ங்கிறதான் பெருமை, உம்மை போல ஜீவாத்மா என் சரீரம்ங்கிறதான் பெருமை. மெதுவா விஷயத்தை மாத்தினா மாத்திட்டு ஆழ்வாருடைய ஆத்மாவை பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். ஏழரை பாட்டு ஆத்ம வைபவத்தை சொன்னா, இவ்வளவு வசந்தா ஜீவாத்மா, அப்ப உன்னை விட்டு நான் போகல என்ன ஒத்துட்டாரா ஆழ்வார். வீட்டுல ஆச்சரியப்படுறார், இவனுக்கு இந்த சாகசக்கியங்கள்லாம் ஆறு கத்து கொடுத்தா இப்போ என்னமோ தன்னை பத்தி சொல்றேன்னு கூட்டுட்டு ரெண்டரை பாட்டு சொல்லி ஆழ்வாரை ஏமாத்தி தம் விஷயத்தை மாத்தி ஜீவாத்மா விஷயத்தை சொல்லணும்னா ஜீவாத்மா பத்தி சொல்றேன்னு சொன்னா கிட்டே வரமாட்டார் ஆழ்வார். அதனால தன்னை பத்தி சொல்லி மாத்தி ஆத்மாவை பத்தி சொன்னானோ இல்லையோ, அதே போல இங்க பிராட்டி முதல்ல பண்றா, தன்னை பத்தி சொல்றேன்னு நாலு பேரை கூட்டா வருவாளோ வரமாட்டாளோ, முதல்ல இந்த பகவத் வைபவத்தை சொல்லுவோம், சொல்லி தன்னை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா தானே கிட்டக்க வரப்போறான் அப்படிங்கிறதுக்காக தெரிவிக்கிறார். தேவோ நாராயணோ நாம ஜெகத சப்துஷ பதிகி, பகவான் நாராயணன் பேர் பெற்றான். ஜகத்துக்கெல்லாம் ஏக ஈஸ்வரனான பகவான். ஆத்மாச்ச சர்வலோகானாம், ஜகத்துக்கெல்லாம் அவன்தான் ஆத்மா. ஷாட்குண்ய அனந்த விக்கிரக ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜாம் சசேஷதா பகவத் சப்த வாக்கியானி வினாஹேயேர் குணாதிபிகி என்ன இந்த ஆறு குணங்கள் அவனை விட்டு பிரியவே பிரியாது. பாட்டு பகவான் பகவான் சொல்றோம். பகவான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ப க வ மூணு எழுத்து பிரிச்சுக்கணும். எல்லாரையும் பார்த்து சொல்லுவோம் பகவான் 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 பகவான். என்ன துன்புறுத்துறாருனாலும் பகவான் தான், எனக்கு கொடுத்தாருனாலும் பகவான் தான், எல்லாத்தையும் பகவான் பகவான்ங்கிற இல்லையா? ப க வ மூணு எழுத்து பிரிச்சுக்கணுமா? பாங்கிறதுக்கு ரெண்டு குணம், காங்கிறதுக்கு ரெண்டு குணம், வாங்கிறதுக்கு ரெண்டு குணம். இந்த ரெட்டை ரெட்டையா மூணு ரெட்டை ஆறு குணங்கள் சேர்ந்தவன் பகவான். ஷண்ணாம் பக இதீரிணாம் பகவ மூணா பிரிச்சுதான் தெரிவிக்கிறார். ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ்கள், இந்த ஆறு பகவானை விட்டு பிரியாத குணங்கள். ஒரு அர்த்தம் சொல்லுவார். இன்னொன்னு தெரிவித்தார், இல்ல இல்ல பக என்ன ரெண்டு எழுத்து இருக்கும் இல்லையா? பகாங்கிற ரெண்டு எழுத்துக்கு ஆறு குணங்களுமே அர்த்தம் தான் பக. அப்ப வான், வான்கிறதுனா பகாங்கிறதை உடையவன் வான், உடையவன்கிற அர்த்த குண குணவான், தர்ம தர்மவான், ஐஸ்வர்ய ஐஸ்வர்யவான். அந்த மாதிரி வான் சேர்த்தோம்னா பகாங்கிற ஆறு குணங்கள் உடையவன் பகவான் என்கிற அர்த்தத்துல வரும். அதுதான் சொல்ற ஷாட் குண்ய அனந்த விக்கிரகா, ஆறு கல்யாண குணங்களோட சேர்ந்தவன், அனந்தமான விக்கிரகங்களோட கூடியவன். சர்வ பிரகிருதி ஈசானஹ, எல்லா ஜகத்தையும் நியமிப்பவன், அடக்கி ஆளுபவன். சர்வஜ்ஞா எல்லாவற்றையும் அறிபவன். சர்வ காரிய கிருத்து சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்கிற முத்தொழில்களையும் செய்பவன். புராணத்துல தெரிவித்தார், சிருஷ்டி சந்தகரணி. இது பராசர பட்டர் பராசர பகவானுடைய திருவாக்கு. சிருஷ்டி ஸ்திதி அந்தகாரி இந்த மூணும் பகவான் தான். மூணு முத்தொழில்னு சொல்ல முடியும், படைத்தல் காத்தல் அழித்தல், இந்த மூணையும் பண்றவன் நீதான். நிரதித்துவ அனவத்தியச்ச சர்வ கல்யாண சம்ஸ்ரயா, எந்த குற்றமும் தீண்டாதவன், எல்லா கல்யாண குணங்களும் சேர்ந்தவன். நிகிலகேய பிரச்சனீக கல்யாணைக தானகா, எந்த குற்றமும் அவனை தட்டாது, எல்லா குணங்களும் அவனிடத்துல உண்டு. சர்வ கல்யாண சமாசயாங்கிறான், எல்லா குணங்களும் பகவான் இடத்துல இருக்குமா. கல்யாணம் கல்யாணம் தான் மங்களங்கள் வச்சுக்கணும். மங்களங்களுக்கே பகவான் தான் ஆதி, மங்களத்தையே கொடுப்பவன். மங்களானாம்ச மங்களம்னு வேதம் ஓதி சொல்லியோ, மங்களங்களுக்கெல்லாம் மங்களம். நாம மங்களத்தை எங்கேயுமே தேட வேண்டாம், அவர் திருமேனிலே அத்தனை மங்களம் இருக்கு. போய் அவர் திருமுன்ப நின்னோம்னா எல்லா மங்களமும் கிடைக்கத்தானே போறது. அதையும் தெரிவித்தா மேலே சொல்றா, தமசாம் தேஜசாம் செய்வ பாசகா ஸ்வப்பிரகாசதா. தமசு தேஜஸ், ஒளி இல்லாதவை ஒளி இருக்குமவை, இரண்டனுக்கும் ஒளி கொடுப்பவன் பகவான் தான். அந்தர்யாமி நியந்தாச்ச, எல்லாருக்கும் உள்ளேயும் இருப்பவன் பகவான் தான். பாவாபாவ விபாவனா, உள்ளது இல்லது ரெண்டையும் உருவாக்குபவன் பகவான் தான் சொல்றார். அதுக்கு மேல அவனுடைய பெருமையை சொல்றார். சக்திமான் சகலாதாரஹ சர்வசக்திர் மதீஸ்வரஹ. மதீஸ்வரஹ சக்திமான், எல்லார விட சக்தி படைத்தவன். சகலாதாரஹ ஜகத்தையெல்லாம் தாங்குபவன். இது வரைக்கும் பெருமாளை பத்தி சொல்லணும் வந்தா இப்ப சொல்றா சர்வசக்தி மதீஸ்வரஹா, சக்தி படைத்தவளான எனக்கும் ஈஸ்வரன். அப்ப என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் நான் ஈஸ்வரி, எனக்கு பகவான் ஈஸ்வரன். அத்த ஈசானா ஜெகதா விஷ்ணு பத்னி, ஈஸ்வரி ஜெகத்துக்கெல்லாம் அவள் ஈஸ்வரி, விஷ்ணுவுக்கு பத்னியாக இருக்கிறாள். அத்த ஈசானா ஜெகதா விஷ்ணு பத்னி தஸ்யாகம் பரமா சக்தி ரேகா ஸ்ரீர் நாம சாஸ்வதி. இது நேர அர்த்தம். பிராட்டிங்கிறது ஆறுங்கிறது, ஸ்ரீஹின்னு ஆறுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சத்திய அந்த பரம்பொருவனுடைய அகம் நான், பரமாசக்தி அவனுடைய சக்தி அத்தனையும் நான் தான். ஏகா நான் உறுத்தி தான். ஸ்ரீஹி நாம எனக்கு ஸ்ரீஹின்னு பேரு. சாஸ்வதி என்றென்றும் அவனை விட்டு பிரியாமல் இருப்பவள், அவனை விட்டு ஒரு நாளும் பிரிய மாட்டேன். அகந்தா பிரம்மணத்தஸ்ய தாகமஸ்மி சனாதனி. பிராட்டி தானே சொல்லிக்கிறார், பெருமானுடைய அகந்தைங்கிறது நான் தான்ங்கிறார். கொஞ்சம் நிதானம் நான் சொல்றேன் புரிஞ்சுக்கணும். அகந்தான்னா என்ன தெரியுமா? இப்ப நாம சொல்றோம் ஏன் கிருஷ்ணன் இருக்கேன். அகந்தானா சில பேர் சொல்றோம் இல்லையா, அவர் ஒரே அகந்த பிடிச்சவர்னா, ரொம்ப மமதை பிடிச்சவர்னு. அது ஒண்ணும் தப்பான சொல்லு இல்ல, எல்லா இடத்துலயும் அகந்தான்னு ஒண்ணு இருந்தாகணும். அகந்தான் என்னதுன்னா, இந்த தலை ரொம்ப வசரத்துல இருந்தா அகந்த பிடிச்சவான்னு நாம சொல்றோம். உண்மையான சம்ஸ்கிருத சொல்லுக்கு அது பொருள் கிடையாது. அகம் தானா நான் நான்கிற ஒரு உணர்வு, ஒரு தன்மை இருக்கும் இல்லையோ, அதுக்குதான் அகந்தான்னு பேர். அந்த உணர்வு இல்லாத யாருமே இருந்துட முடியாது. வருஷம் 365 நாள் நிச்சயம் 60 நாழிகைய நான் நான் நான்கிற உணர்வு இருந்துட்டே இருக்கா இல்லையா? நான்கிறது ஒரு உணர்வு, அதுக்கு அகந்தான்னு பேரு.
என்னுடையதுங்கிற உணர்வு, அதுக்கு மமதான்னு பேர். அகந்தா ஒண்ணு, மமதா ஒண்ணு. அகந்தானா நான் நான்கிற உணர்வு, மமதானா என்னுடையதுங்கிற உணர்வு. இந்த ரெண்டும் எப்பவும் இருக்கும். எப்பவும்னா தூங்குற பொழுது தவிர. தூங்குறதுக்கு என்ன ஆகும் தெரியுமா? அகந்தா இருக்கும், மமதா போடும். மமதா இருக்காது. நம்ம தூங்கிட்டு இருக்கச்சே என்னுடையது என்னுடையதுன்னு எதையும் பார்த்துட்டே இருக்கல. இன்னும் சில பேர் ஒருவேளை சொப்னத்திலையும் இருக்கிறது எல்லாத்தையும் பக்கத்துல எடுத்து வச்சுருவாளோ தெரியாது, தூங்குறச்சே இருக்காதுன்னு வச்சுக்கணும். மமத்தை இருக்க போறதுல தூங்கச்சே. ஆனா தூங்கச்சேவா அகந்தாங்கிறது இருந்துட்டே இருக்கும். நான் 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 உள்ளுக்குள்ள சொல்லிட்டே இருக்கும் இல்லையா? நான்கிறது சொல்லிட்டு இருக்கணும். ஒருத்தர் சொன்னார், இல்ல சாமி தூங்கிட்டு இருக்கிறச்சே நான்கிற எண்ணமும் இராது. ஒருத்தர் சொன்னார், இல்ல இருந்தே ஆகணும். ஏன் தெரியுமா? எழுந்து வரான். வந்த உடனே கேட்கிறார் சார், சாமி 4 நாளா ரொம்ப ஓடி ஆடினீரே, நன்னா தூங்கினீரான்னு கேட்டார். அகம் சுகம் அவாப்தம் சொன்னா அவனுக்கு பதில், நான் நன்னா தூங்கினேன்னா. உடனே கேட்டார், நீர் தான் தூங்கிட்டீரோ இல்லையா, அப்புறம் என்ன நான் நன்னா தூங்கினேன்? தூங்கச்சே உனக்கு ஒண்ணுமே தெரியலன்னா அப்ப நன்னா தூங்கினேன்னு நான் சொல்லவே கூடாது. ஏதோ ஒரு உள்ளுணர்வு நான் நான் சொல்லிட்டே இருக்கு, அதை நிறுத்தவே முடியாது யாராலையும். அந்த உணர்வு இருந்துட்டே இருக்கும். இன்னொன்னு என்ன ஆகுது? அடிபடுறது எங்கேயோ நமக்கு ரத்தமா போட்டுடுறது, மயக்கமா கீழே விழுந்துடுறான், கொண்டு போய் ஒரு இடத்துல விடறோம். விடுற உடனே அங்கேருந்து எழுந்திருக்கிறான். எழுந்திருக்கே நான் எங்க இருக்கேன் அப்படிங்கிறான். எழுந்திருக்கு, எங்க இருக்கேன்னு தெரியல, நான்கிறது தெரியுது அவனுக்கு. அப்ப அடிபட்டு கீழே வந்திருக்கவன் நான் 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 விடாம அது சொல்லும். அந்த எண்ணத்துக்கு தான் அகந்தா அகந்தான்னு பேர். நான்கிற உணர்வு இருக்கும் இல்லையோ, பிரத்யேக ஆத்மஸ்வரூபத்தையே அதுதான் காட்டும். அகம் சப்த கோச்சரத்துவம்னு சொல்லுவா சாஸ்திரத்துல. அது அகம் அகம் நான் நான்கிற சப்தம் இருக்கு இல்லையோ, அந்த சப்தத்துக்கு கோச்சரம், அந்த சப்தத்துக்கு விஷயம், அந்த சப்தத்துக்கு லட்சியம். அகங்கிற சொல்லுக்கு எது லட்சியம்னா நான்கிற தன்மை. அப்ப அடிய இடத்துல நான் இருக்கா? இப்ப என்ன கூட்டு சாமி நீர்னு கிருஷ்ணன்னு பேரு சொல்லுகிறீர், நான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், அது யார் அப்படின்னு கேட்டா எனக்கு இப்ப பதில் தெரியாது. நான் என்ன சொல்லுவேன்னா, அடி என்ன இது என்ன இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது சுவாமி, இன்னும் உடனே பதில் சொல்லுவோம். ஆனா பகவான் இடத்துல அந்த சமம் இல்லை. அவன் நான் நான் ஒண்ணு நினைச்சிருக்கானோ இல்லையா, அகந்தா. அந்த அகந்தாங்கிறது தான் பிராட்டியான நாச்சியாரம். அவனுக்கு தாங்கிற ஒரு எண்ணம் இருக்கே, அந்த எண்ணமாகவே நான் தான் இருக்கிறேன் என்று தாயார் தெரிவிக்கிறார். அகந்தா பிரம்மணஸ்தஸ்ய தாகமஸ்மி சனாதனி. அவனை விட்டு பிரியாமல் இருப்பவள். அவனுக்கு அவன் அவன் அவன்கிற எண்ணத்தைய கொடுக்கிறதே அவள் தான். அப்பனா எவ்வளவு நெருங்கின தொடர்பு இருக்கணும். நான்கிற எண்ணம் என்னை விட்டு என்னைக்கானு போகுமா? போகவே போறதில்லை. அது போற அன்னைக்கு பிராட்டியும் பெருமாளை விட்டு செல்லுவள். இதுவும் போக போறதில்லை, அவளும் போக போறதில்லை. அகந்தா பிரம்மணா, பிரம்மத்துக்கு அகந்தா, நான்கிற அகந்தையாகவே இருக்கிறேன். பகவானுக்கு அந்த இருமாப்பு வர்றதே அவளால்தான். இருமாப்பு சுவாதந்திரியம், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லையே, நான்கிற இல்லையா, ஒண்ணுமில்லை, ஒரு எறும்பே கொஞ்ச நாள் ஸ்தோத்திரம் பண்ணோம்னா தலையை நிமித்து பார்க்கும், நான்கிற அளவு பார்க்கும். அழ்வா ஆச்சாரியர்கள்லாம் அப்பப்ப எழுதுவா, பிரம்மா தொடக்கமா பிபீலிகை வரியா எழுதி வைப்பா.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.